Colombo இலங்கையின் வர்த்தக தலைநகரம் கொழும்பு என்பது இலங்கையின் நிர்வாக நீதித்துறை தலைநகரமும் மக்கள்தொகை அடிப்படையில் இலங்கையின் மிகப் பெரிய நகரமும் ஆகும். கொழும்பு மாநகரத்தின் மக்கள்தொகை ஐந்து புள்ளி ஆறு மில்லியன். நகராட்சியில் மக்கள்தொகை ஏழு லட்சத்து ஐம்பத்திரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று ஆகும். Colombo இலங்கை தீவின் நிதி மையமும் சுற்றுலா மையமும் ஆகும். கொழும்பு நகரம் தீவின் மேற்கு கரையில் அமைந்துள்ளது. அத்துடன் இலங்கையின் அரசமைப்பு தலைநகரான சிறி ஜெயவர்தனபுர கோட்டை, தெகிவளை, கல்கிசை ஆகியவற்றை உள்ளடக்கிய பாரிய கொழும்பு பிரதேசத்தில் அமைந்துள்ளது. சிறி ஜெயவர்தனபுர கோட்டை கொழும்பின் புறநகராதலால் கொழும்பு பொதுவாக இலங்கையின் தலைநகரம் என அழைக்கப்படுகிறது. இது மேல் மாகாணத்தின் நிர்வாக தலைநகரமும் கொழும்பு மாவட்டத்தின் தலைநகரமும் ஆகும். கொழும்பு நாடு இலங்கை மாகாணம் மேல் மாகாணம் மாவட்டம் கொழும்பு மாவட்டமரசு மாநகர சபை கொழும்பு மாநகர சபை தலைமையகம் நகர மண்டபம் நகர முதல்வர் வெற்றிடம் பரப்பளவு. தலைநகரம் செயலாட்சி நீதித்துறை முப்பத்தேழு புள்ளி மூன்று ஒன்று சதுர கிலோமீட்டர் பதினான்கு புள்ளி நான்கு ஒன்று சதுர மைல் நிலம் அறுநூற்று தொன்னூற்றொன்பது சதுர கிலோமீட்டர் இருநூற்று எழுபது சதுர மைல் மாநகரம் மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்து நான்கு சதுர கிலோமீட்டர் ஆயிரத்து நாநூற்று இருபத்திரண்டு சதுர மைல் ஏற்றம் ஒரு மீட்டர் மூன்று அடி மக்கள் தொகை இரண்டாயிரத்து பதினொன்று. தலைநகரம் செயலாட்சி நீதித்துறை ஏழு லட்சத்து ஐம்பத்திரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று அடர்த்தி இருபதாயிரத்து நூற்று எண்பத்திரண்டு கே எம் இரண்டு ஐம்பத்திரண்டாயிரத்து இருநூற்று எழுபது எஸ் கியூ மீ நகர்ப்புறம் இருபத்து மூன்று லட்சத்து இருபத்து மூவாயிரத்து எண்ணூற்று இருபத்தாறு பெருநகர் ஐம்பத்தாறு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் ந. ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து இல் இலங்கை பிரித்தானிய பேரரசின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தபோது கொழும்பு தீவின் தலைநகராக மாற்றப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு இல் நாடு விடுதலை பெற்றபோது கொழும்பு இதன் தலைநகரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு இல் அன்றைய அரசுத்தலைவர் ஜூனியஸ் ரிச்சர்ட் ஜெயவர்தனாவின் ஆட்சி காலத்தில் நிர்வாகப் பணிகள் சிறி ஜெயவர்தனபுர கோட்டைக்கு மாற்றப்பட்டபோது கொழும்பு இலங்கையின் வணிக தலைநகராக நியமிக்கப்பட்டது. சொற்பிறப்பு. கொழும்பு என்ற பெயர் ஆயிரத்து ஐநூற்று ஐந்து இல் போர்த்துகீசியர்களால் முதலில் இந்நகரத்துக்கு வைக்கப்பட்டது எனக் கருதப்படுகிறது. இது பழைய சிங்களமான கொலன் தொட என்பதில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கலாமென நம்பப்படுகிறது. கொலன் தொட என்றால் கெலனி களனி ஆற்றின் துறைமுகம் என்று பொருள். கொழும்பு என்ற பெயர் சிங்கள பெயரான கொள அம்ப தொட்ட என்பதிலிருந்தும் வந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. இதன் பொருள் மாந்தோப்புள்ள துறைமுகம் என்பதாகும். கிறித்தோபர் கொலம்பசு நினைவாக கொழும்பு என்று பெயரிட்டிருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. சான்று தேவை. இத்தாலிய கடலோடியான கிறித்தோபர் கொலம்பசு எசுப்பானிய மன்னனின் சார்பாக அமெரிக்காவை கண்டுபிடிக்கும் முன் பல ஆண்டுகள் போர்ச்சுகலில் தங்கியிருந்தார். அவரின் போர்த்துகீசிய பெயர் கிறிஸ்டாவோ கொழும்பு. இவர் மேற்கு நோக்கி பயணித்து இந்தியாவை அடைய திட்டமிட்டார். அச்சமயத்தில் கிழக்கு நோக்கி பயணித்த போர்த்துகீசிய மாலுமியான வாஸ்கோ ட காமா இந்தியாவின் கிழக்குகரையில் உள்ள கோழிக்கோடு நகரை ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்றெட்டு மே இருபது இல் அடைந்தார். அதற்கு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே கொலம்பசு ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்றிரண்டு அக்டோபர் பன்னிரண்டு இல் அமெரிக்காவை கண்டுபிடித்தார்.
அச்சமயத்தில் போர்த்துகீசியரான லொரன்சோ டி அல்மெய்டா காலி துறைமுகத்தை ஆயிரத்து ஐநூற்று ஐந்து இல் அடைந்தார். பதின்மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழைய சிங்கள இலக்கண நூலான சிடசங்கரவ கொழம்ப என்பதற்கு துறைமுகம் அல்லது கோட்டை என்று பொருள் கூறுகிறது. அதனால் கொழம்ப என்பதே கொழும்புவுக்கான மூலமாக இருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. வரலாறு. கொழும்பு இயற்கையான ஓர் துறைமுகத்தை பெற்றிருப்பதால் இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாக இது கிரேக்கர், பாரசீகர், அராபியர் மற்றும் சீன வணிகர்களால் அறியப்பட்டிருந்தது. பதினான்காம் நூற்றாண்டில் இத்தீவிற்கு பணயம் செய்த இப்னு பதூதா இதனை கலன்பு என குறிப்பிட்டார். வர்த்தகத்தை முதன்மை ஆதாரமாகக் கொண்ட பல்லின இசுலாமியர்கள் எட்டாம் நூற்றாண்டுகளில் கொழும்பில் தங்கி வாழத் தொடங்கினர். அவர்களின் வியாபாரத்திற்கும் சிங்கள இராசதானிகளுக்கும் வெளியுலகுக்கும் இடையிலான வர்த்தகத்தை கட்டுப்படுத்தவும் துறைமுகம் உதவியது. அவர்களின் சந்ததியர் தற்போது உள்ளூர் இலங்கை சோனகருடன் ஒன்றாகிவிட்டனர். போர்த்துக்கேயர் காலம். லொரன்சோ டி அல்மெய்டா தலைமையிலான போர்த்துக்கேய நாடுகாண் பயணிகள் ஆயிரத்து ஐநூற்று ஐந்து இல் முதலாவதாக இலங்கையை வந்தடைந்தனர். அவர்கள் கோட்டை அரசன் எட்டாம் பராக்கிரமபாகுவுடன் ஆயிரத்து நாநூற்று எண்பத்து நான்கு முதல் ஆயிரத்து ஐநூற்று எட்டு வரை கருவாய் வர்த்தகத்தில் ஒப்பந்தம் செய்து கொண்டமையால் கொழும்பு உட்பட்ட தீவின் கரையோரப் பகுதியில் வர்த்தகம் செய்ய அவர்களுக்கு வழியேற்பட்டது. ஒல்லாந்தர் காலம். ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தெட்டு இல் ஒல்லாந்து கண்டியில் அரசாண்ட இரண்டாம் இராசசிங்க மன்னனுடன் ஒப்பந்தம் செய்தனர். அதன்படி போர்த்துக்கேயருக்கு எதிரான போரில் அரசனுக்கு உதவியும் இலங்கை தீவில் பாரிய வர்த்தக பொருட்களின் ஏகபோக உரிமையும் பரிமாறப்பட்டன. போர்த்துக்கேயர் ஒல்லாந்தரையும் கண்டியினரையும் எதிர்த்தபோதும் அவர்களின் பலமிக்க இடங்கள் மெதுவாக ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பது ஆரம்பத்தில் தேர்க்கடிக்கப்பட்டன. ஆங்கிலேயர் காலம். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றாறு இல் பிரித்தானியர் கொழும்பை கைப்பற்றினர். இது பிரித்தானிய படைகளின் புறக்காவலாக கண்டி இராச்சியம் கைப்பற்றும் ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து இல் வரை காணப்பட்டது. ஆங்கிலேயர் கொழும்பை தங்கள் புதிதாக உருவாக்கிய பிரித்தானிய இலங்கையின் முடிக்குரிய மண்டல தலைநகராக்கினர். போர்த்துக்கேயரும் ஒல்லாந்தரும் கொழும்பை முக்கிய படை அரணாகப் பாவித்தது போல் அல்லாமல் ஆங்கிலேயர் வீடுகளையும் மக்கள் கட்டுமானங்களையும் கோட்டையினைச் சுற்றி கட்டி தற்போதைய கொழும்பு நகரை உருவாக்கினர். புவியியல் மற்றும் காலநிலை. கொழும்பின் புவியியல் நிலமும் நீரும் கலந்த ஒன்றாகும். நகரத்தில் பல கால்வாய்கள் காணப்படுகின்றன. நகரத்தின் இதயப்பகுதியில் நூற்று அறுபது ஏக்கர் பரப்பில் உள்ள பெய்ரா ஏரி காணப்படுகின்றது. இவ்வேரி கொழும்பு நகரை பாதுகாக்க குடியேற்றவாதிகளால் பயன்படுத்தப்பட்டது. நகரின் வடக்கு வடகிழக்கு எல்லையானது களனி ஆற்றினால் வரையறுக்கப்படுகின்றது. கொழும்பு கோப்பென் வகைப்பாட்டு முறையில் வெப்பமண்டலத்துக்குரிய காலநிலையை பெற்றுள்ளது. ஆண்டு முழுதும் அதிக வெப்பமில்லா சீரான காலநிலையை பெற்றுள்ளது. மார்ச் ஏப்ரல் மாதங்களில் அதிகமாக இதன் வெப்பநிலை முப்பத்தொன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருக்கும். பருவகாலமான மே ஆகத்து வரையும் அக்டோபர் சனவரி வரையும் அதிக மழைப்பொழிவை பெறும்.
ஆண்டு சராசரி மழையளவு இரண்டாயிரத்து நானூறு மில்லிமீட்டர் ஆகும். தட்பவெப்ப நிலை தகவல். Colombo ஸ்ரீலங்கமாதம்சன பிப்மார் எஃப் மேசூன் சுலையாக்ச பக்னவதி சான்று பதியப்பட்ட உயர்ந்த டிகிரி சி டிகிரி எஃப் முப்பத்தைந்து புள்ளி இரண்டு. மக்கள் தொகையியல். கொழும்பு பல்லின பல கலாசார நகரம். கொழும்பின் சனத்தொகை சிங்களவர், தமிழர், இலங்கைச் சோனகர் போன்றோரை கொண்டு காணப்படுகின்றது. அத்துடன் சீனர்கள், போர்த்துகேயர், ஒல்லாந்துக்காரர், மலாயர், இந்திய வம்சாவழியினர் மற்றும் குறிப்பிட்டளவு வெளிநாட்டவர்களான ஐரோப்பியர்களும் என பல்வேறுபட்ட இனக் குழுக்களையும் கொண்டு காணப்படுகின்றது. இது ஒரு சனத்தொகை கூடிய ஆறு லட்சத்து நாற்பத்திரண்டாயிரத்து நூற்று அறுபத்து மூன்று மக்கள் வாழும் நகரமாகும். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தாறு இல் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் காணப்பட்டனர். புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று சனத்தொகை கணக்கெடுப்பின்படி கொழும்பு நகர மக்கள் தொகையியல் இன அடிப்படையில் பின்வருமாறு காணப்படுகிறது. இலினம் சனத்தொகை மொத்த விழுக்காடு ஒன்று சிங்களவர் இருநூற்று அறுபத்தைந்து அறுபத்தையாயிரத்து எழுநூற்று நாற்பத்தொன்று புள்ளி மூன்று ஆறு இரண்டு இலங்கை தமிழர் நூற்று எண்பத்தைந்து அறுபத்தேழாயிரத்து இருநூற்று இருபத்தெட்டு புள்ளி ஒன்பது ஒன்று மூன்று இலங்கை சோனகர் நூற்று ஐம்பத்து மூன்று இருபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்று புள்ளி எட்டு ஏழு நான்கு இலங்கையின் இந்திய தமிழர் பதிமூன்று ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பத்திரண்டு புள்ளி ஒன்று ஏழு ஐந்து இலங்கை மலேயர் பதினொன்று ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றொன்று புள்ளி ஏழு மூன்று ஆறு பரங்கியர் ஐந்து இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பது புள்ளி எட்டு இரண்டு ஏழு கொழும்பு செட்டி ஏழாயிரத்து நானூறு புள்ளி ஒன்று ஒன்று எட்டு பரதர் நாலாயிரத்து எழுநூற்று பத்து புள்ளி பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது மற்றவர்கள் ஐந்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று நாற்பது புள்ளி ஒன்பது ஆறு ஒன்று பூஜ்ஜியம் மொத்தம் அறுநூற்று நாற்பத்திரண்டு ஒரு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூறு. அரசு. புதிய பரோக் பாணியில் கட்டப்பட்டுள்ள பழைய நாடாளுமன்ற கட்டிடம் தற்போது குடியரசுத் தலைவரின் செயலகமாக விளங்குகிறது. கருவாத் தோட்டத்திலுள்ள கொழும்பு நகர மன்றம். மாநகராட்சி. கொழும்பு தனக்கென தனி அரசியலமைப்பு கொண்ட மாநகராட்சியாகும். மேயரும் மாநகர மன்ற உறுப்பினர்களும் ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை மாநகராட்சி தேர்தல்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வலதுசாரி ஐக்கிய தேசிய கட்சி யுஎன்பி ஆட்சியிலிருந்து வருகிறது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் இக்கட்சியின் வேட்பாளர்கள் நிராகரிக்கப்பட்டு இக்கட்சியின் சார்பு பெற்ற சுயேட்சை குழுவினர் தேர்தல்களில் வென்றனர். உவைசு மொகமது இமிதியசு கொழும்பின் மேயராக நியமிக்கப்பட்டார். மாநகராட்சி கழிவுநீரகற்றல், சாலை பராமரிப்பு, கழிவு மேலாண்மை சேவைகளை வழங்கி வருகிறது. குடிநீர், மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகளுக்கு தொடர்புடைய தேசிய நீர் வழங்கல் வடிகாலமைப்புச் சபை, இலங்கை மின்சார சபை மற்றும் பல்வேறு தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து செயல்படுகிறது. தேசிய தலைநகரம். போர்த்துக்கேய, டச்சு, பிரித்தானிய குடியேற்ற பகுதிகளாக இருந்த கடலோரப் பகுதிகளின் தலைநகரமாக ஆயிரத்து எழுநூறு களிலிருந்து இருந்து வந்துள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து இல் பிரித்தானியர்கள் கண்டி உடன்பாட்டின்படி முழுமையான தீவிற்கும் தலைநகரமாக விளங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது களில் நிர்வாக தலைநகரை ஸ்ரீ ஜெயவர்தனபுரம் கோட்டைக்கு மாற்ற திட்டமிடப்பட்டது. இதன்படி இலங்கை பாராளுமன்றமும் பல அமைச்சகங்களும் துறை அலுவலகங்களும் இப்பகுதியில் கட்டப்பட்ட புதிய வளாகத்திற்கு மாற்றப்பட்டன.
இருப்பினும் இன்றளவிலும் பல அரசு அலுவலகங்கள் கொழும்பிலேயே உள்ளன. வலயங்கள். கொழும்பு பதினைந்து வலயங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவையாவன: அஞ்சல் வலயமுள்ளடங்கிய பகுதிகள் கொழும்பு ஒன்று கோட்டை கொழும்பு இரண்டு கொம்பனித் தெரு மற்றும் ஒன்றிய இடம் கொழும்பு மூன்று கொள்ளுப்பிட்டி கொழும்பு நான்கு பம்பலப்பிட்டி கொழும்பு ஐந்து ஹெவ்லாக் நகரம் மற்றும் கிருலப்பனை கொழும்பு ஆறு வெள்ளவத்தை மற்றும் பாமன்கடை கொழும்பு ஏழு கருவாத் தோட்டம் கொழும்பு எட்டு பொரல்லை கொழும்பு ஒன்பது தெமட்டகொடை கொழும்பு பத்து மருதானை மாளிகாவத்தை மற்றும் பஞ்சிகாவத்தை கொழும்பு பதினொன்று புறக்கோட்டை கொழும்பு பன்னிரண்டு புதுக்கடை மற்றும் வாழைத் தோட்டம் கொழும்பு பதின்மூன்று கொட்டாஞ்சேனை மற்றும் புளூமெண்டால் கொழும்பு பதினான்கு கிராண்டுபாஸ் கொழும்பு பதினைந்து முகத்துவாரம் மோதரை மட்டக்குளி மற்றும் மாதம்பிட்டி. பொருளாதாரம். பெரிய கூட்டுத்தாபனங்களின் தலைமையகங்கள் கொழும்பில் காணப்படுகின்றன. சில வேதியியல், ஆடைகள், கண்ணாடி, சீமெந்து, தோல் பொருட்கள், தளபாடம் மற்றும் ஆபரணங்கள் ஆகியவற்றின் தொழிற்கூடங்கள் இங்கு காணப்படுகின்றன. தெற்காசியாவின் இரண்டாவது உயரமான கட்டடமான உலக வர்த்தக மையம் நகரின் மையத்தில் அமைந்துள்ளது. வர்த்தக முக்கியத்துவம் வாய்ந்த நாற்பது மாடி இரட்டை கோபுர கட்டடம் நகரத்தின் நரம்பு போன்ற கோட்டை பகுதியில் அமைந்துள்ளது. உட்கட்டமைப்பு. உலக வர்த்தக மையத்தின் இரு கோபுரங்கள் மற்றும் வரலாற்று புகழ் மிக்க கார்கீல்சு கட்டிடத்தின் தோற்றம். கொழும்பு ஒரு நவீன நகரத்தின் பெரும்பாலான வசதிகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. நாட்டின் மற்ற பகுதிகளுடன் ஒப்பிடும்போது கொழும்பின் உட்கட்டமைப்பு மிக உயர்ந்த மட்டத்தில் உள்ளது. மின்சாரம், தண்ணீர் மற்றும் போக்குவரத்து என்பன ஓரளவு நல்ல தரத்தில் உள்ளது. இலங்கையின் முக்கிய வணிக வளாகங்களில் பெரும்பாலானவை இங்கு உள்ளன. பல ஆடம்பரமான விடுதிகள், கூடலகங்கள் மற்றும் உணவகங்களும் இங்கு அமைந்துள்ளன. சமீப காலங்களில் நிலத்தின் விலை அதிகளவில் உயர்ந்ததன் காரணமாக அடுக்குமாடி வீடுகள் பல்கிப் பெருகி விட்டது. கொழும்பு துறைமுகம். கொழும்பு துறையில் உள்ள கொள்கலன்கள். இலங்கையின் பெரிய துறைமுகம் இந்நகரிலேயே அமைந்துள்ளது. குடியேற்ற காலத்தில் கொழும்பு துறைமுக நகரமாகவே அமைக்கப்பட்டது. இலங்கை கடற்படையின் கடற்படைத்தளம் இத்துறைமுகத்தில் உள்ளது. இரண்டாயிரத்து எட்டில் இத்துறைமுகம் மூன்று புள்ளி ஏழு ஐந்து மில்லியன் எண்ணிக்கையுள்ள இருபது அடி நீளமுள்ள கொள்கலன்களை கையாண்டது. இது இரண்டாயிரத்து ஏழு இல் கையாண்ட அளவை விட பத்து புள்ளி ஆறு விழுக்காடு அதிகமாகும். மூன்று புள்ளி ஏழு ஐந்து மில்லியன் கொள்கலன்களில் எட்டு லட்சத்து பதினேழு ஆயிரம் இலங்கையுடையதாகும். மற்றவை இங்கு வைத்து கப்பல்களுக்கு இடையே மாற்றப்பட்டதாகும். கொள்கலன்களை கையாளும் திறனை துறைமுகம் முழுஅளவில் நெருங்கிவிட்டாதல் இடப்பற்றாக்குறையை சமாளிக்க துறைமுகத்தின் தெற்கு பகுதியில் விரிவாக்கப்பணி நடந்து வருகிறது. போக்குவரத்து. கொழும்பில் பொது போக்குவரத்து நல்ல முறையில் உள்ளது. பேருந்துகளை அரசும் தனியாரும் நடத்துகின்றனர். மூன்று முதன்மையான பேருந்து முனையங்கள் பேட்டை பகுதியில் உள்ளன. பாசுடின் மாவத்த தொலைதூர பேருந்துகளுக்கானது. மத்திய குணசிங்கபுரா முனையங்கள் உள்ளூர் பேருந்துகளுக்கானது. மத்திய பேருந்து நிறுத்தம் பேருந்துகளுக்கான மையமாக திகழ்கிறது. கொழும்பு தொடருந்து மூலம் நாட்டின் பல இடங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. கோட்டை தொடருந்து நிலையம் தொடருந்துகளுக்கான மையமாக திகழ்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வரை நகரில் டிராம் போக்குவரத்து இருந்தது. வாடகை மகிழுந்து, தானியங்கி மூவுருளி உந்து, மூன்று சக்கர வண்டி என்று பொதுவாக அழைக்கப்படுகிறது போன்றவையும் நகர போக்குவரத்துக்கு உதவுகின்றன.
தானியங்கி மூவுருளி உந்து தனிப்பட்டவர்களால் நடத்தப்படுகின்றன. வாடகை மகிழுந்து தனியார் நிறுவனங்களால் நடத்தப்படுகின்றன. இரத்மலானை விமான நிலையம் அனைத்து உள்ளூர் விமான சேவைகளையும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் அனைத்து சர்வதேச விமான சேவைகளையும் நகரிற்கு வழங்குகிறது. சாலைகள். ஏ ஒன்று நெடுஞ்சாலை கொழும்பினை கண்டியுடன் இணைக்கிறது. ஏ இரண்டு நெடுஞ்சாலை கொழும்பினை காலியுடன் இணைக்கிறது. ஏ நான்கு நெடுஞ்சாலை கொழும்பினை இரத்தினபுரியுடன் இணைக்கிறது. பேருந்து. முதன்மை கட்டுரை கொழும்பின் பேருந்து வழிகள். தொடருந்து. பிரதான பாதை கொழும்பிலிருந்து பதுளை வரை. தெற்கு பாதை கொழும்பிலிருந்து மாத்தறை வரை. வடக்கு பாதை கொழும்பிலிருந்து காங்கேசன்துறை வரையானது. இது பொல்காவல சந்தியில் பிரதான பாதை இருந்து விலகிச் செல்கிறது. தற்போது கொழும்பு வவுனியா வரை மட்டுமே செயற்படுகிறது. புத்தளம் பாதை கொழும்பிலிருந்து புத்தளம் வரை. களனி பள்ளத்தாக்கு பாதை கொழும்பிலிருந்து எட்டியாந்தோட்டை வரையானது. தற்போது அவிசாவலை வரை மட்டுமே செயற்படுகிறது. மன்னார் பாதை முன்னதாக இலங்கை இந்திய பாதை கொழும்பிலிருந்து தலைமன்னார் வரையானது. மதவாச்சிய சந்தியிலில் வடக்கு பாதையிலிருந்து பிரிந்து செல்கிறது. செயற்பாட்டில் இல்லை. படகுச் சேவைகள். ஓர் ஆடம்பர படகான ஸ்கோஷியா பிரின்ஸ் இந்தியாவின் தூத்துக்குடிக்கு ஒரு படகு சேவையை நடத்தி வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையேயான படகு சேவைகள் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. கல்வி. கொழும்பு கல்வி நிறுவனங்கள் நீண்ட வரலாற்றை கொண்டவை. கொழும்பில் பல பொது பாடசாலைகளில் சில அரசாங்கத்திற்கும் சில தனியாருக்கும் சொந்தமானவை. இவற்றில் பல பிரித்தானிய ஆட்சி காலமான ஆயிரத்து எண்ணூறு களைச் சேர்ந்தவை. கட்டடக்கலை. கொழும்பு நூற்றாண்டு கால மற்றும் பலதரப்பட்ட வடிவங்களையும் கொண்டு பல கட்டடக்கலை கொண்டு காணப்படுகின்றது. பல குடியேற்ற கால போர்த்துகேய, ஒல்லாந்து, பிரித்தானிய கட்டடங்களுடன் உள்நாட்டு பெளத்த, இந்து, இசுலாமிய, இந்திய மற்றும் தற்கால கட்டடக்கலைகள் கொண்ட கட்டடங்கள் காணப்படுகின்றன. நகரத்தின் மையப்பகுதியான கோட்டை பகுதியில் பலதரப்பட்ட கட்டடங்களை காணலாம். இங்கு புதிய வானளாவி மற்றும் ஆயிரத்து எழுநூறு களில் கட்டப்பட்ட வரலாற்று கட்டடங்களையும் காணலாம். பண்பாடு. வருடாந்த கலாசார நிகழ்வுகள். கொழும்பின் மிக முக்கிய பிரதான கொண்டாட்டம் புத்தரின் பிறப்பு, ஞானமடைதல் மற்றும் இறப்பு ஆகிய எல்லாம் ஒரே நாளில் நிகழும் சம்பவ தினமாகும். சிங்களத்தில் இது வெசாக் என அழைக்கப்படுகிறது. கிறித்தவம். கொழும்பு நகரில் உள்ள கிறித்தவ சபைகளுள் கத்தோலிக்க சபை ஒரு முக்கிய இடம் வகிக்கிறது. அங்குதான் இலங்கையின் ஒரே உயர்மறைமாவட்டமான கொழும்பு உயர்மறைமாவட்டம் அமைந்துள்ளது. அதன் கீழ் தனித்தனி ஆயர்களின் கண்காணிப்பில் உள்ள பிற மறைமாவட்டங்கள் பின்வருமாறு: அனுராதபுரம், பதுளை, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, மன்னார், திருகோணமலை, இரத்தினபுரி, கண்டி, காலி, சிலாபம், குருநாகல். முதலில் இலங்கை முழுவதும் இந்தியாவின் கொச்சி மறைமாவட்டத்தின் பகுதியாக இருந்தது. ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து நான்கு டிசம்பர் மூன்றாம் நாளில் இலங்கையில் கொழும்பை மையமாகக் கொண்டு ஒரு தனி மறைமாவட்டத்தை திருத்தந்தை பதினாறாம் கிரகோரி நிறுவினார். அம்மறைமாவட்டம் சிலோன் மறைமாவட்டம் என்னும் பெயரைப் பெற்றது. ஒரு சில ஆண்டுகளுக்குப் பின் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து பிப்ரவரி பதினேழாம் நாள் சிலோன் மறைமாவட்டம் கொழும்பு மறைமாவட்டம் என்னும் பெயரைப் பெற்றது.
ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தாறு செப்டம்பர் முதல் நாள் கொழும்பு மறைமாவட்டம் உயர்மறைமாவட்டம் ஆர்ச்டயசஸ் என்னும் நிலைக்கு உயர்த்தப்பட்டு பிரதேச முதன்மை மறைமாவட்டம் ஆயிற்று. அது திருத்தந்தை பதின்மூன்றாம் லியோவின் ஆட்சிக் காலத்தில் நிகழ்ந்தது. பின்னர் திருத்தந்தை பன்னிரண்டாம் பயஸ் கொழும்பு உயர்மறைமாவட்டம் என்னும் பெயரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு டிசம்பர் ஆறாம் நாள் சிலோனின் கொழும்பு உயர்மறைமாவட்டம் Archdiocese of Colombo in Ceylon என்று மாற்றினார். சுமார் முப்பது ஆண்டுகளுக்குப் பின் திருத்தந்தை ஆறாம் பவுல் மீண்டும் பெயரை கொழும்பு உயர்மறைமாவட்டம் என்று மாற்றினார். அப்பெயரே இன்றுவரை நிலைத்துள்ளது. கொழும்பு உயர்மறைமாவட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருப்பவர் கர்தினால் ஆல்பர்ட் மால்கம் ரஞ்சித் பட்டபெந்திகே தொன் Albert Malcolm Ranjith Patabendige Don ஆவார். இவர் இரண்டாயிரத்து ஒன்பது இல் திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்டால் கொழும்பு உயர்மறைமாவட்டத்தின் ஆயராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பத்து நவம்பர் இருபதாம் நாள் மால்கம் ரஞ்சித் கர்தினால் நிலைக்கு உயர்த்தப்பட்டார். கொழும்பு உயர்மறைமாவட்டத்தின் பரப்பளவு மூவாயிரத்து எண்ணூற்று முப்பத்தாறு ச. கி. மீ ஆயிரத்து நாநூற்று எண்பத்திரண்டு ச. மைல் ஆகும். அந்நிலப்பரப்பில் வாழ்கின்ற ஐம்பத்தேழு லட்சத்து அறுபதாயிரத்து நூற்று நாற்பத்தெட்டு மக்களுள் ஆறு லட்சத்து ஐம்பத்திரண்டாயிரத்து இருநூறு பேர் கத்தோலிக்கர் பதினொன்று புள்ளி மூன்று விழுக்காடு என்று வத்திக்கானிலிருந்து வெளியாகும் அதிகாரப்பூர்வ ஆண்டேடு அன்யுவரியோ பான்டிஃபிசியோ இரண்டாயிரத்து ஒன்பது கூறுகிறது. கொழும்பு உயர்மறைமாவட்டத்தின் முதன்மை கோவில் புனித லூசியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அதனுள் இலங்கை அன்னை Maria Basilica of Our Lady of Lanka Thewatta பகுதியிலும் புனித அந்தோனியார் தேசிய திருத்தலம் கொச்சிக்கடையிலும் உள்ளன.